நம்ம எல்லாரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் சீரிஸான எம்என் ஸ்டோரிஸோட லேட்டஸ்ட் எபிசோடு எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு விஜய் காவேரியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. லேட்டஸ்ட் எபிசோடை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஆஃபீஸை பற்றின ஸ்டோரியை தான் கொண்டு போயிருந்தாங்க. இப்போ ஆஃபீஸில் பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இன்னும் ஆறு மாசத்துல இந்த ப்ராஜெக்டை நல்லபடியாக முடிக்க முடியாது, அதனால நம்ம எக்ஸ்ட்ரா ஆட்கள்லாம் எடுத்து வேலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆஃபீஸில் இருக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா ஆள் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு லாபம் அப்படிங்கிற ஒன்று கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அப்போ உங்ககிட்ட ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட கேட்குறாங்க. இல்லை சார், அப்படி எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படிங்கிறப்ப அப்போ சொன்னதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ விஜயுமே சொல்லிடுறாங்க. ஆனால் விஜயோட சித்தப்பாவை பொறுத்த வரைக்கும் கம்பெனியை லாஸ்ட்ல கொண்டு போகிறது சுத்தமாக சரியில்லை அப்படிங்கிறதால ஐயப்பனை தனியாக பார்த்து பேசிட்டு இருக்கிறாங்க. விஜய் சொன்னபடிலாம் நீ செய்ய வேண்டாம், நான் சொன்னபடி நீ செய், கஸ்டமர்ஸ் கிட்ட இன்னும் ஒரு ஆறு மாதம் டைம் கேட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா மழை வெயில் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை காவேரி பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல நேரே விஜய் கிட்ட போய் சொல்றாங்க. அவங்க சித்தப்பாவையும் கையோட கூட்டிட்டு போயிடுறாங்க. இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, ஐயப்பன் சார் கிட்ட போய் இப்படி எல்லாம் உங்களை பத்தி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப விஜயுமே அவங்க சித்தப்பா மேல பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, நான் தான் ஃபேமிலி பிரச்சனையில நான் அங்கங்க அலைஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த கம்பெனிக்கு வந்து போய் தானே இருக்கிறீங்க, இங்க நடக்கிற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஐயப்பன் சொன்னார்ல, அப்போவாச்சும் நீ என்கிட்ட வந்து சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ அவரால் எதுவுமே பதில் சொல்ல முடியல. இந்த கம்பெனியில எல்லா முடிவும் நான் தான் எடுப்பேன், நீங்க கூடமாட இருந்து வேலை பார்த்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
ஸோ
விஜய் காவேரி ரெண்டு பேருமே இந்த ப்ராஜெக்டை ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிப்பாங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.